வணக்கம். NSS டிவியிலிருந்து குட்டி ஸ்டார் விஜய். சிறப்பு செய்திகள். உலக புத்தக தினம் நாடெங்கும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்ட நிலையில் திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்டம் அலகு 2 சார்பாக கல்லூரி வளாகத்தில் உலக புத்தக தினமானது வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
உலக புத்தக தினம் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்டம் அலகு 2 சார்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய விலங்கியல் துறை பேராசிரியர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ரபீக் அவர்களை இந்த நிகழ்வுக்கு உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புத்தக கண்காட்சி போடுறாங்க, நம்ம வாங்குறோமா இல்லையோ, அட்லீஸ்ட் அந்த புத்தக கண்காட்சியில் என்னென்ன இருக்குதுங்கிறத நம்ம சென்று பார்க்க வேண்டும். புத்தகங்கள் எல்லாம் காகிதத்தால் உருவாக்கப்பட்டது. இந்த காகிதத்தை தொட்டு நீங்கள் படிக்க ஆரம்பித்தீர்களானால் நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நம்முடைய தலைவர்கள் எல்லாம் நீங்க எந்த தலைவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, புத்தகங்களை படித்துக் கொண்டுதான் அவர்கள் மென்மேலும் வளர்ந்திருக்கிறார்கள். நீ தற்போது தலைகுனிந்து படித்தால் நாளை தலை நிமிர்ந்து நடப்பாய். 1 கோடி ரூபாய் தருகிறேன், நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று நம்முடைய மகாத்மா காந்தியிடம் கேட்கும் பொழுது அவர் சொன்னது, நான் மிகப்பெரிய ஒரு நூலகத்தை கட்டுவேன் என்று கூறினார். புத்தகத்தை நேசித்து வாசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சிக்கன் அரசு கலைக்கல்லூரி நாட்டில் மலர் சார்பாக இந்த உலக புத்தகத்தை நாம் இங்கே கொண்டாடி கொண்டு வருகிறது.
ஒரு சிறந்த வாய்ப்பாகவே கருதுகிறேன். என்றால் என்னுடைய மாணவர்களுக்கு புத்தக தினத்தை பற்றி ஒரு சிறு அறிவுரை. நாம் தினமும் கல்லூரிக்கு வருகிறோம். ஆனால் இதுவரை புத்தகம் தொட்டதே கிடையாது, கொண்டு வந்ததே கிடையாது யாருமே.
கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் கொடிகாத்த திருப்பூர் குமரனின் வாழ்க்கை வரலாறு புத்தகமும் மற்றும் தமிழ்நாடு தேர்வாணையம் நடத்தும் போட்டித் தேர்வுக்கான மாதிரி புத்தகத்தினையும் இலவசமாக மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது.
இன்று மாணவர்கள் பாட புத்தகத்தினை தலைகுனிந்து படித்தால் அவர்கள் வாழ்வில் தலை நிமிர்ந்து வாழலாம் என்று கல்லூரி முதல்வர் அறிவுறுத்தினார். இத்துடன் சிறப்பு செய்திகள் முடிவடைகிறது. அடுத்ததாக உலக செய்திகளை வாசிப்பதற்காக ராஜபிரபு.
First tonight, that urgent plea from authorities in Texas for some to get out now. And the images coming in now, devastating flooding across parts of Texas, first responders and the water rescues.
Oh my God, he's going in the water. Oh my God.
Oh my God.
A tractor trailer floating.